அப்போ பாட தெரிஞ்சவங்க தான் நடிக்க முடியுங்கிற காலத்தை மாற்றினது சிவாஜிகணேசன். அதுக்கு உதவியாக இருந்தது கலைஞருடைய ஒரு வசனங்கள். அவர் எந்த தெருவில் வந்து சின்ன பிள்ளையில் விளையாண்டாரோ, ஓடி விளையாண்டாரோ அந்த தெருவுக்கு போனேன். அது சங்கிலியாண்டபுரத்தில் இந்த மனோகரால செயின் பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க பாருங்க, அது வரைக்கும் போயிட்டு பிடிச்சி இப்படி திரும்பினதுலேருந்து வசனங்களை பூரா தெலுங்கில் பேசுகிறார். இங்கே எங்கள் வீட்டில் வந்து தங்கினார்னா எங்ககிட்ட இருக்கிற எல்லா கார்களையும் அவர் தான் வாஷ் பண்ணுவார். என்ன அங்கிள் இதை போய் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, சும்மா இருமா, ஊர்ல எல்லாம் என்னை செய்ய விடுவாங்களா? தேன்மொழிங்கிட்ட கொஞ்சம் ஓப்பனாக சொல்லுங்கள், உங்கள் அப்பா இவ்வளோ பெரிய நடிகருங்கிறது உங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்ட்டு. இறந்த பிறகு தான் சார் தெரியும் இவ்வளோ பெரிய நடிகராக நடிச்சிருக்காருன்னு.
அட கடவுளே!
ஏன்னா இவங்கெல்லாம்.
வணக்கம், இது wowtamizhaa. tamil cinema வின் இமயமாக இருந்த nadigarthilagam திரு சிவாஜிகணேசன் அவர்களை பற்றிய ஆய்வு கட்டுரை எழுதி முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற திரு மருதுமோகன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட சிவாஜி அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக நீங்கள் ஆய்வு பண்ணி அவருடைய எல்லா விதமான தகவல்களும் ஆவணமாக தயார்படுத்தியிருக்கீங்க. அவருடைய இந்த ஆவணங்களெல்லாம் ஆய்வு பண்ணணுங்கிற ஒரு எண்ணம், திட்டம் எப்போ உங்களுக்கு தோணுச்சு?
எனக்கு 4 வயது ஆகும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்தேன். அப்போ அவர் நடித்தது ஏதோ ஒரு வகையில் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. விவரம் தெரிஞ்ச பிறகு மற்றவங்க நடிக்கிறதுக்கும் சிவாஜி நடிக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சது. சரி, இவரை இந்த ஆக்டிங்கை வந்து நம்ம ரிசர்ச் பண்ண நான் மாப்பா, நான் இளங்கலை தான், பிஏ பொருளாதாரம் படித்து முடிச்சுட்டு இருக்கேன். 75ல் நான் டிகிரி முடிக்கிறேன். 80ல் ஒரு வீட்டு கல்யாணத்துக்கு சிவாஜி மதுரைக்கு வர்றார்.
ஓ,
அவரை ராஜசேகரன் அவருடைய சிவாஜி ரசிகர் மன்ற பொதுச் செயலாளராக அறிமுகப்படுத்திக்கிறார்.
ஆமாம்.
அப்போ வந்து சிவாஜி பார்த்தா, அண்ணே இவன் வந்து உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கான், அதை அப்படியா அப்படின்னு. எந்த ஊருன்னு கேட்டார். நான் சிவகங்கை. சிவகங்கையில் உங்கள் அப்பா யார் அப்படின்னு. எங்கள் அப்பா ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், சேதுராமச்சந்திரன் பேருன்னு. ஓ, அவர் பையனா நீ? ஆமாம்.
அவருக்கு தெரிஞ்சிருந்திருக்கா?
ஆமாம், அவர் காங்கிரஸ் தானே. அதுபோக கூடுதலாக ஒரு தகவல் கூட இருக்குண்ணே அப்படின்னு என்னன்னு சொன்னேன். பகத்சிங் தூக்கு போட்டப்போ எங்கள் வீட்டை பிரிட்டிஷ் போலீஸ் வந்து சூறையாடினாங்க. அந்த ஒரு விஷயமும் 1932ல் சுபாஷ் சந்திர போஸ் சென்னையில் ஜெயிலில் இருக்கும்போது எங்கள் அப்பா சென்ட்ரல் ஜெயிலில் இருந்தார் அப்படின்னு சொன்னோன்னா அவர் ரொம்ப பிரியமாக கேட்டார், உங்களை பற்றி ஆய்வு செய்யலாம்னு நினைக்கிறேன், பண்ணிடுவியா அப்படின்னு கேட்டார். பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் வழி நெடுக வந்து என்ன இவர் பண்ணிடுவியான்னு கேட்குறாரு. இந்த பாசமலரில் அழுதார், பாகப்பிரிவினையில் அழுதார், நடித்தார், கையை எப்படி வச்சுக்கிட்டார், இவ்வளோ தானே அப்படின்னா அவரை பற்றி படிக்க படிக்க நடிப்புக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு எனக்கு. சும்மா ஸ்டுடியோவுக்கு வந்து கேமரா ரோலிங் அப்படின்னு நடிக்கிறது, கட் அப்படிங்கிறது நிப்பாட்டுங்கிறது மட்டுமல்ல நடிப்பு. அது சிவாஜி அதுக்கு மேலே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி தேடல்கள் இருந்துச்சு எனக்கு. அதில் தான் வந்து தொல்காப்பியத்தில், உங்களுக்கு தொல்காப்பியம் தெரியும், தமிழுடைய இலக்கண நூல், இலக்கண இலக்கியம். அது வந்து இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தில் கபாடபுரத்தில் அரங்கேற்றமானது. கிட்டத்தட்ட 3500 ஆண்டுகள் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி தமிழுக்கு அவ்வளோ பெருமை கொடுக்க வேணாம்னு நினைக்கிற சில பேர் வந்து 300 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றப்படுது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மொழிக்கு ஒரு அடிப்படை, அந்த கட்டமைப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு ஒரு ஒரு புலமை பித்தன் மாதிரி ஒரு அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள், ஒரு பெரிய புலவர், அவரெல்லாம் சொன்னதை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட தொல்காப்பியம் இயற்றி 3000 வருஷம். இந்த தொல்காப்பியம் வந்து உங்களுக்கு வந்து எழுத்து அதிகாரம், பொருள் அதிகாரம், சொல் அதிகாரம்னு 3 இருக்குது. மெய்ப்பாட்டியல்னு ஒரு இருக்குது. அந்த மெய்ப்பாட்டியலில் ஒரு 32 சுவைகள் இருக்குது. ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு 32 சுவைகள் தான் வரும். அதில் நிறையா விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த 32 சுவைகளையும் வந்து இவர் எப்படி, இவருடைய குவாலிஃபிகேஷன் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான். தமிழ் அதுக்கு மேலே படித்தது கிடையாது. 3வது படிக்கும்போது ஒரு நாடகத்தில் போய் ஜாயின் பண்ணிட்டார். எப்போ அவருக்கு 7 வயசு. அதனால் எப்படா இவர் இதை ஃபாலோ பண்ணாருங்கிற ஒரு ஆச்சரியத்தில் தான் தொல்காப்பியத்தையும் எடுத்து படித்து படித்து
நீங்கள் சிவாஜி பற்றி ஆய்வு பண்ணுறதுக்கான ஒரு பொருளாக இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படியா?
அதில் ஆமாம் இதுதான் முக்கியமாக வைக்கணும் அப்படின்ட்டு. அது போக அவர் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல் நிறைய ஆக்ட் பண்ணார்ல, கௌரவத்தில் அவர் பைப் பிடிக்கிறது, அவர் நடந்து வர்ற ஸ்டைலு, அவர் நிற்கிறது, இதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டாருன்னு பார்க்கும்போது அப்புறம் அண்ணா வேறு மார்லன் பிராண்டோவை கம்பேர் பண்ணி சொன்னார். அப்போ அண்ணா என்ன சொன்னார்னா, மார்லன் பிராண்டோ சற்று முயற்சித்தால் என் தம்பி சிவாஜி போல் நடிக்கலாம்னு சொல்லிட்டார். அப்போ மார்லன் பிராண்டோ யார் அப்படிங்கிறத நான் தேட ஆரம்பித்தேன். அந்த சமயத்தில் நான் அமெரிக்கா போயிருந்தேன். அங்கே மார்லன் பிராண்டோ பற்றி நிறைய படங்களெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். மார்லன் பிராண்டோவை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அவர் வந்து மெத்தட் ஆக்டிங் அப்படின்னு ஆக்டிங்க்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதை எழுதினவர் ஸ்டானிஸ்லாஸ்கின்னு ஒரு ரஷ்ய ப்ரொடியூசர், டைரக்டர், ஆக்டர் எல்லாம் அவர். அவர் எழுதின 3 விதமான நூல்கள் இருக்குது. One actor prepares, building a character, creating a role. இந்த மூணுலேயும் கிட்டத்தட்ட 16 வகையான விதிகள் சொல்லப்பட்டிருக்கு. 3 புக்கையும் சேர்த்தீங்கன்னா 48 விதிகள். இந்த 48 விதிகள்லேயும் சிவாஜி உள்ளே வந்திருக்காரா அப்படிங்கிறத பார்க்கும்போது பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகியிருக்கார். இது ரெண்டையும் வச்சுக்கணும். அதே நேரத்தில் அவருக்கு ரசிகர்கள் உலகம் பூரா, அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ரசிகர்கள் பூராமே ஹைலி எஜுகேட்டட் மாஸ் பூரா சிவாஜி தான் லைக் பண்ணுவாங்க. டாக்டர்ஸு, லாயர்ஸு, ஜட்ஜஸ்ஸு எல்லாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் என்னென்ன மாதிரி கேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது இதெல்லாம் சொன்னால் நல்லாயிருக்குமே. அது போக அடித்தட்டு ரசிகர்களும் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ரசிக்கிறதுக்காக அவர் நடித்த வெள்ளி விழா படங்கள், 100 நாள் படங்கள், அப்புறம் அவர் வந்து எதிர்மறை நாயகனாக நடித்தது. கதாநாயகன் நடிச்சிட்டு வர்ற ஒருத்தர் திடீர்னு வில்லனாக நடித்தது யாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க. அந்த சமயத்தில் சிவாஜி கூட அந்த சிவாஜி காலத்தை நடித்த பல நடிகர்கள் ஒன்லி கதாநாயகன் தான். இவர் மட்டும்தான் மாடர்ன் தியேட்டர்ஸை திரும்பி பாருன்னு ஒரு படம் எடுத்தாங்க, சுந்தரம். அதில் டோட்டலாக நெகட்டிவ் கேரக்டர் பண்ணார். அந்த சமயத்தில் பல விமர்சனங்கள் எழுந்துச்சு. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம்
சிவாஜி அவர்கள் திரும்பிப்பார் படத்தில் வில்லனா நடிக்கணும் அப்படிங்கிற முடிவை வந்து அவரே எடுக்கிறாரா, இல்லை அவருக்கு சொல்லப்பட்டதா நீங்கள் இந்த படத்தில் வில்லன் தான் அப்படிங்கிற மாதிரி?
இல்லை, அவரே முடிவெடுத்தார். திரும்பி பாருல அவர் என்ன நினச்சிட்டான்னு கேட்டிங்கன்னா, நடிக்க வந்துட்டோம், நம்ம வந்து என்னென்ன நம்மளால் நடிக்க முடியுங்கிறத ஷார்ட் பீரியட்லேயே இந்த tamil திரையெடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த திரும்பி பார் நடித்தார் வில்லனா. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை படத்தில் நடித்தார். சந்திரபாபு கூட சேர்ந்து நடித்தார். சபாஷ் மீனாவுன்னு படத்துலையும் சந்திரபாபு கூட சேர்ந்து நடித்தார். சரி, இன்னொரு காமெடி ஆக்டரோடு சேர்ந்து நடிக்கிறதுங்கிறது ரிஸ்க்கு தானே. அப்போ என்ன பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, சந்திரபாபு காட்டிலும் இவர் எப்படி என்ன செய்ய போகிறார் அப்படி தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
அதையும் பண்ணார், வில்லனாக நடித்தார்.
ஆமாம்.
அப்புறம் அவர் தான் வந்து வசனங்கள் பேசுகிறதுல
ஆல்ரெடி சந்திரபாபுக்கு அவர் வந்து ரொம்ப ஆளுமை மிக்கவர்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ சிவாஜி மாதிரி ஒருத்தரோட நடிக்கும்போது மாதிரி என்ன மாதிரியான அவங்களுக்குள்ள ஒரு கலந்தா இது வார்த்தைகள் நடந்திருக்கும், உரையாடல்?
ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிரியம் உண்டு. ரெண்டு பேரும் ரொம்ப பரஸ்பரமாக ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. ஆனாலும் சந்திரபாபுவோட நடிப்பு மேலே சிவாஜிக்கு தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நான் காமெடி நடிகனாக என்னால் தொடர்ந்து நடிக்க முடியும், ஆனால் அதுக்குன்னே நடிகர்கள் இருக்கும்போது அவங்களுடைய சான்ஸை நான் கெடுக்க விரும்பலை. ரெண்டாவது, எனக்கு நன்றாக பாட தெரியும் கர்நாடக சங்கீதம், ஆனால் நான் பாடகனாக வர விரும்பலை. ஏன்னா பாடுறதுக்குன்னு சில பேர் என் காலத்தில் வந்துட்டாங்க. அப்படி வந்தோன்னா அவங்களுடைய சான்சஸும் போயிடும். அதனால தான் பாருங்கள், அவர் டிஎம்எஸ் பாடும்போது சிவாஜி வாயசிக்கும் போது சிவாஜி பாடுற மாதிரியே இருக்கும். இதை பற்றி டிஎம்எஸ்ஸே சொல்லியிருக்காரு, நான் பாடுற பாட்டை அவர் பாடுற மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ டிஎம்எஸ் சிவாஜி மாதிரியே மேக்கப் போட்டுக்கிட்டு சில படங்கள்லாம் நடித்தார். அப்போ அவர் பாடினார், நின்னார், நடந்தார், போக திரும்பினார், அதெல்லாம் சிவாஜி மாதிரி பண்ணார். நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இவருக்கு வந்து சிவாஜி குரல் கொடுத்துருக்கார் போல இருக்கு அப்படின்னு தோணுச்சு. இது சிவாஜியுடைய ஸ்பெஷாலிட்டி. யார் வந்தாலும் புதுசாக வந்தால் உள்ளே இழுத்துக்கிற ஒரு ஆக்டோபஸ் மாதிரி சிவாஜி நடிப்பில் இருந்தார். இப்போது சிஎஸ் ஜெயராமன் தான் அவருக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். முதல் படத்தில் பராசக்தியிலே அவர் தான் காக்கா பாட்டு பாடினது. அப்புறம் இவர் தொடர்ந்து சிஎஸ் ஜெயராமன் பாடுறதுக்கு இவரே ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சு. தூக்கு தூக்கியில் ஜி ராமநாதன் வந்து சிவாஜிக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறார், இந்த பையன் மதுரை பையன் அவன் அப்படின்னு. டிஎம்எஸ் அப்படியா அப்படின்னு, இந்த உங்கள் படத்தில் பாடணும்னு ஆசைப்படுறான், ரெண்டு பாட்டு பாட சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சுன்னா வச்சுக்கிறோன்ட்டு இவர் பாடுறாரு. பார்த்தோன்னே கேட்டோன்னே நம்ம வாய்ஸுக்கு பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு 6 பாட்டையும் அந்த பையனே பாட சொல்லுங்க அப்படின்ட்டு.
ம் ம் ம்.
ஸோ டிஎம் சௌந்தரராஜனுக்கு tamil திரையுலகில் ஒரு மார்க்கெட் நின்றுச்சுன்னா அது சிவாஜி நடந்தது.
ஆய்வில் வந்து நீங்கள் இது வரைக்கும் அந்த மெத்தட் ஆக்டிங், அந்த இலக்கியத்தில் மெய்ப்பாட்டியல், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கொண்டு வந்திருக்கீங்க. இது சிவாஜி நடிப்புக்கும் இந்த மெய்ப்பாட்டியலும் ஒன்றா வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி எழுதியிருக்கீங்க. இந்த ஆய்வுக்கு வந்து எவ்வளோ காலம் ஆச்சு? இந்த ஆய்வு எடுத்து முடிவு நிறைவு செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ காலம் ஆச்சு?
இந்த ஆய்வு ஆரம்பித்த உடனே முதல்ல எனக்கு வந்து நான் இது கடையில் சொல்ல மறந்துட்டேன், வெறும் டிகிரி ஹோல்டர் தானே, இவரை பற்றி ஆய்வு செய்யும்போது எனக்கு பிஜி வேணும், அப்போ தான் இது பண்ண முடியும், பிஹெச்டி பண்ண முடியும். பிஜி முடிச்சோன்னே எம்ஃபில் பண்ணணும். ஸோ நான் என்னுடைய 55வது வயசில் போய் எம்ஏ ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி சூப்பர் ஃபஸ்ட் கிளாஸ் எடுத்தேன். அதுக்கடுத்து எம்ஃபில் பண்ணேன். எம்ஏலேயே உங்களுக்கு 6 பேப்பர், எம்ஃபில்ல 12 பேப்பர், அதுலேயும் சூப்பர் ஃபஸ்ட் கிளாஸ் எடுத்தேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் தான் பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் பண்ணிட்டா அந்த பிஹெச்டிக்கு மரியாதை இருக்காது. இந்தியாவில் இவருடைய ஒரு பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த கல்வி திட்டத்தில் மொத மொத அறிமுகப்படுத்துகிற 3 பல்கலைக்கழகம் தான். ஒன்று கல்கட்டாவில், பாம்பேயில், ஒன்று சென்னையில். சென்னையில் தேதி வைஸ் பார்த்தீங்கன்னா சரி, அதுதான் ஓல்டஸ்ட். ஸோ இதில் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, 55 கிட்டத்தட்ட 60 வயசு ஆயிடுச்சு அவங்களுக்கு சார், இந்த வயசில் இது நீ செய்ய முடியாது சார் பிஹெச்டி ஒர்க்குன்னு சொன்னாங்க. இல்லை நான் செய்வேன்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தேன். உண்மையிலேயே ஆய்வுக்குன்னு எப்படி எழுதுறதுங்கிறது எனக்கு தெரியல, ரொம்ப நினச்சி.
ஓ,
அது பிறகு என்ன சொன்னாங்கன்னா, சார் எம்ஏ எம்ஃபில் முடிச்சிருக்கீங்க, இப்போது பிஹெச்டி ஜாயின் பண்ணுறதுக்கு இன்னும் குவாலிஃபிகேஷன் ஆகிறதுக்கு இன்னொரு 2 பேப்பர் நீங்கள் எழுதணும், அந்த பேப்பரை நீங்களே செலக்ட் பண்ணிக்கங்கன்னா கொஷின்ஸ் கொடுக்குறோம், அதில் பாஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அப்ரூவ் பண்ணுவாங்க யூனிவர்சிட்டியிலன்னு சொன்னாங்க. ஸோ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டேன். இன்னொரு பேப்பர் என்ன, உங்கள் சாய்ஸு, ஈவன் சிவாஜி கணேசனை பற்றியே நீங்கள் எழுதலான்னு சொன்னாங்க. அவங்க சில கேள்விகள் அதை எழுதினேன். இது ரெண்டையும் பாஸ் பண்ணோடனே எனக்கு பிஹெச்டி கொடுத்தாங்க. அப்படி பிஹெச்டி தாமதமாச்சு. கேட்டதுக்கு இப்படி சொன்னோன்னா, செம்மொழி மாநாட்டில் பராசக்தி மனோகரா திரையுலகில் திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படங்கள்னு கட்டுரை அனுப்பிச்சேன். எனக்கு கிடைக்கல. மொத்தம் 6500 கட்டுரைகள் கிடைக்கல. ஏன்னா கிடைக்கலங்கிறத இன்னொருத்தர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டேன். அவர் வந்து செம்மொழி மாநாட்டுக்கு தலைவராக இருந்த அவர் ராஜேந்திரன் ஒருத்தர் இருந்தார், தஞ்சை tamil பல்கலைக்கழகத்தினுடைய.
ஆமாம் ஆமாம்.
அவற்றை என்னை கூட்டிகிட்டு போய் இவர் முக்கியமான கட்டுரை ஒன்று எழுதியிருக்கேன்னு சொல்கிறாரு, அதை எடுத்து பாருங்கள், அது இவர் குவாலிஃபைடாக இருந்தால் இவரை செம்மொழி மாநாட்டில் பேச விடுங்கன்னு சொன்னார். அவர் உடனே பேப்பரை எடுத்து, அதுக்குன்னு அலுவலகம் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு உடனே எனக்கு கையெழுத்து போட்டு எல்லாமே எனக்கு ஹோட்டல் அக்காமடேஷன் எல்லாம் போட்டு செம்மொழி மாநாட்டில் பேசினேன். பேசி முடிச்சோன்னே அதை வீடியோ எடுத்தாங்க. அப்போ முதலமைச்சர் கலைஞர் எல்லாம் ஸ்டாலின் அழகிரிலாம் அங்கே தான் இருக்காங்க, எடுத்தாங்க. அதில் ஒருத்தர் எந்திரிச்சு, சார் நீங்கள் பேசுகிறது பார்த்தா என்னமோ சிவாஜிட்டு தான் கலைஞருக்கு பேர் வந்த மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இருக்கும், ஹைலி ரிஸ்க்கு தானே அது.
அந்த செஷன்ஸ் ஜட்ஜு வந்து இவர் பச்சையப்பாஸ் காலேஜிலேருந்து வந்திருந்தார். அவர் கொஞ்சம் பயந்து, சார் இது ஸ்கிப் பண்ணிடுவோமா அப்படின்னாரு.
ம்.
வேணாம் சார், நான் இதுக்கு பதில் சொல்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். மைக்கு வாங்கி என்னை கேள்வி கேட்டீங்க, கலைஞருடைய தமிழை குறைச்சி பேசுவதற்காக செம்மொழி மாநாட்டுக்கு வரல. அதே நேரத்தில் சிவாஜி எப்படி தமிழ் பேசினாருங்கிறதை உங்களுக்கு சொல்லுறது கடமை. நான் உங்களை சில கேள்வி கேட்குறேன். ஒடிந்த வாளானாலும் ஒரு வாள் கொடுங்கன்னு கலைஞர் ஒரு படத்துக்கு எழுதியிருக்கார். அது எந்த படம் தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டேன். தெரியாது சார்னாரு. ஆச்சரியக்குறிக்கும் கேள்விக்குறிக்கும் அதிக வித்தியாசம் இல்லை. கேள்விக்குறி சற்று வளைந்தால் அது அருவாளாக மாறும். அது எந்த படம் தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டேன். தெரியாது சார். நாங்கள் இதெல்லாம் தெரியாது வந்து உங்களுடைய தவறு இல்லை. தமிழை தமிழாக பேசிய ஒரே நடிகர் சிவாஜிகணேசன் வந்த பிறகு தான் உங்களுக்கு ரீச் ஆச்சு. அது எப்படின்னு சொல்லிட்டு பராசக்தி மனோகராலேருந்து சில டைலாக்ஸ்லாம் பேசி காமிச்சேன். இதே கலைஞர் வந்து 47 எழுத ஆரம்பிச்சிட்டார். சிவாஜிகணேசன் 52 தான் வந்தார். இந்த 47லேருந்து 52 வரைக்கும் கலைஞர் பல நடிகர்களுக்கு, புரட்சிகரமாக நடிக்கக்கூடிய பல நடிகர்களுக்கு எழுதிட்டார். அந்த வசனங்கள் தான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னேன். இது எந்த வசனமும் உங்களுக்கு எந்த படம்னே தெரியல. அப்போ எப்படி தெரிஞ்சதுன்னா தமிழ் உங்களை வந்து அப்படியே ஒரு ஒரு தட்டி எழுப்புனது சிவாஜிகணேசன். அம்பாள் எந்த காலத்திலடா பேசினாள், மொழி உச்சரிப்பு.
மொழியின் உச்சரிப்பு பொறுத்து உள் வாங்குறோம் நம்ம.
ஆமாம், அம்பாள் எந்த காலத்திலடா பேசினால் அறிவு கெட்டவனே, பராசக்தி உனக்கு தாய், என் தங்கை உனக்கு தாசியா அப்படின்னு அவர் கேட்ட கேள்வி இருக்கேன். அது வசனம் பேசினா தான் இனிமேல் நடிக்க சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை, ஒரு திருப்பு முனையை சிவாஜி தான் கொண்டு வந்தார். அதுக்கடுத்து மனோகரா நடித்தார் 54ல். அதுலேயும் அவர் பேசின வசனங்கள், அந்த கோர்ட்டு சீன் வசனங்கள்லாம் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதனையே பண்ணி முடிச்சிட்டார். வசனம் பேசினா தான் நடிக்கிறது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் Thyagaraja Bhagavathar, P Chinnappa, KR Ramasamy இவங்கெல்லாம் பாடிக்கிட்டே நடித்தாங்க. அப்போ பாட தெரிஞ்சவங்க தான் நடிக்க முடியுங்கிற காலத்தை மாற்றினது சிவாஜிகணேசன். அதுக்கு உதவியாக இருந்தது கலைஞருடைய ஒரு வசனங்கள். இந்த வசனங்களை பல நடிகர்களுக்கு எழுதினாலும் சிவாஜிகணேசன் பேசின பிறகு தான் அது அதில் என்ன அவர் ஒரு பெரிய புரட்சி பண்ணார்னா, ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணார்னு கேட்டிங்கன்னா, இது கின்னஸ் ரெக்கார்ட்லேயே சொல்லலாம். அந்த கோர்ட்டு சீனில் மனோகரால் பேசுகிறார்ல, புருஷோத்தமரே அவர்கிட்ட பேசுகிறார்ல, அரைநொடி என்ன அதற்குள்ளாகவே கேட்கிறேன், ஆனால் யாரிடம் கேட்க வேண்டும் தெரியுமான்னு ஒரு பெரிய லென்த்தி டைலாக் பேசி முடிச்சோன்னே அந்த இயக்குனர் எல்வி பிரசாத் கிட்டக்கு வந்து, சிவாஜி உங்களுக்கு தெலுங்கு தெரியும்ல அப்படின்னா.
ஆமாம் ஆமாம்.
ஆ தெரியும் சார். இந்த வசனங்கள் அந்த கோர்ட்டு சீன் மட்டும் உங்களால் தெலுங்கில் பேச முடியுமா, ஒரு நாளைக்கு அதை எடுப்போம் அப்படிங்கிறார். இல்லை சார், இன்னொரு நாளைக்கு ஏன் தள்ளி போடுறீங்க, இப்போ எழுதி கொடுங்க, இப்போ உடனே பேசுகிறேன்னார். உடனே பேச முடியுமா? பேச முடியும் சார். முடிஞ்ச நேரத்தில் எழுதிட்டாங்க, கேப் விட்டு. இது அந்த செட்டில் இருக்கிற பல பேர்த்துக்கு டவுட், இவர் பேச முடியுமா?
இது என்ன சாதாரண விஷயம்? ஏன்னா இவர் தாய்மொழி tamil. கண்ணம்பா ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அதான் அந்த படத்தில் அம்மாவை நடிப்பாங்க. டிஆர் ராஜகுமாரி வழக்கம் போல் சிரிச்சிட்டு இருந்தாங்க. புருஷோத்தமனா நடிக்கிறவர் ஒரு தெலுங்குக்காரரு. அந்த இவருக்கு மட்டும் ஜாவர் சீதாராமனுக்கு மட்டும் நம்பிக்கை இல்லை. அவர் எல்லாத்துட்டையும் போய் இதெல்லாம் தேவையில்லைங்க இந்த டைரக்டருக்கு, இந்த ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி முடிக்க எல்லாம் ரெடி ரெடி. நான் சிவாஜி வந்து நான் ரெடின்றார். ரெடின்னு ஒன்று அப்போ தான் தமிழில் பேசி முடித்தார் அந்த நீண்ட வசனங்களை. அந்த வசனங்களை அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே மனப்பாடம் பண்ணிவிட்டு அந்த மனோரால் செயின் பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க பாருங்க, அது வரைக்கும் போயிட்டு பிடிச்சி இப்படி திரும்பினதுலேருந்து வசனங்களை பூரா தெலுங்கில் பேசுகிறார். பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசருக்கு ஒன்றும் ஓடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா தெலுங்குலேயும் ரிலீஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக. இன்னொரு செய்தியும் உண்டு, ஹிந்திலையும் பேசினார்னு. ஆனால் அதற்கான சான்று எனக்கு கிடைக்கல. தெலுங்கில் பேசினார் வரைக்கும் சொல்லியிருக்காங்க, ஹிந்தியில் அப்புறம் டப் பண்ணியிருக்கலாம். அப்படி பேசின வசனங்களெல்லாம் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தி திரைப்படங்கள்னு சொன்னோன்னே மேடை விட்டு இறங்கினோடனே பத்திரிகையாளர்லாம் என்னை சூழ்ந்துக்கிட்டாங்க செம்மொழி மாநாட்டில். நீங்கள் எங்கே சார் ப்ரொஃபஸராக இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் எங்கேயும் ப்ரொஃபஸராக இல்லை. அப்புறம் இது எப்படி சார் அப்படின்னு, நான் சிவாஜி பற்றி ஆய்வு பண்ணியிருக்கேன்னு. அப்போ என்ன சார் இப்போ பிஹெச்டி முடிச்சிங்களா? இல்லை, பிஹெச்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன், சென்னை பல்கலைக்கழகத்தில் என்ன தர்றதுக்கு யோசிக்கிறாங்கன்னு சொன்னேன். இதை வந்து பத்திரிகையில் வந்துருச்சு, டெக்கான் கிரானிக்கல்லையும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும். முதல்ல அங்கேருந்து சென்னை பல்கலைக்கழகத்தை துணைவேந்தர் அலுவலகத்துலேருந்து ஃபோன், உடனே நீங்கள் தாண்டவன் பேராசிரியர் பாருங்கன்னு. அங்கே போனேன். இந்த மாதிரி பேட்டி கொடுத்தீங்களாம்னு. நான் ஒன்றும் மோசமாக கொடுக்கல, எனக்கு கிடைக்கலன்னு சொன்னேன். சார் வருஷத்துக்கு 10 சீட் தான் சார் பிஹெச்டி, நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டீங்க, ஓகே ஸ்பெஷல் கேஸ் 11வது ஆள் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சோன்னே 2010 சார். பத்த ஆரம்பிச்சோன்னே எழுத ஆரம்பித்தேன், எழுத ஆரம்பித்தேன், எழுத ஆரம்பித்தேன். 7 வருஷம் ஆச்சு எனக்கு. அவர் சின்ன பிள்ளையில் இந்த கள ஆய்வுன்னு ஒன்று இருக்குது. ஆய்வு செய்யும்போது கள ஆய்வு பண்ணணும்.
நீங்கள் அப்போது சிவாஜியோட இந்த இளம் பருவத்து காலத்து வாழ்க்கையெல்லாம் நீங்கள் போய் அங்கவே பார்த்தீங்களா?
ஆமாம், இந்த அவர் எந்த தெருவில் அவர் வந்து சின்ன பிள்ளையில் விளையாண்டாரோ, ஓடி விளையாண்டாரோ அந்த தெருவுக்கு போனேன். அது சங்கிலியாண்டபுரத்தில். அவர் வீடு வந்து ஒரு தெருவில் இருக்குது, அது இன்னொரு தெருவில் அங்கே போய் விளையாண்டார். அங்கே தான் விளையாண்டுருக்கார். அங்கே அப்போ சிவாஜி கூட பற்றி பார்த்தவங்க அவங்கெல்லாம் சொன்ன சில கதைகளெல்லாம் கேட்டுக்கிட்டேன். அதில் ஒருத்தர் சொன்னார், சிவாஜியோட கிளாஸ்மேட் ஒருத்தர் உயிரோடு இருக்கார் சார் அப்படின்னாரு. எங்கே இருக்காருன்னு கேட்டேன். ஸ்ரீரங்கத்தில் இருக்கார் சார், இப்போ ரொம்ப வயசாகிடுச்சுன்னு. வாங்க போவோன்னு உடனே கார் எடுத்துகிட்டு அங்கே போனோம். அவருக்கு கண்ணும் சரியாக தெரில, காதும் சரியாக கேட்கல. ஆனால் காதுகிட்ட போய் இவர் உங்கள் நண்பர் சிவாஜியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாரு அப்படின்னு கேட்டுருச்சு. கேட்டோன்னே பயங்கரமாக காவிரியில் வெள்ளம் வரும்போது நாங்கள் ரெண்டு பேரும் திருச்சி ரயில்வே பாலத்துலேருந்து தலைகீழாக குதிப்போம், நீந்துவோம், வருவோம், மாந்தோப்பு போவோம், அந்த மாதிரி சில கதைகளெல்லாம் சொன்னார். அது பிறகு நான் சிவாஜி வந்து அமெரிக்கா போனப்போ ஒன் டே மேயராக இருந்த நாயகரா அந்த நகரத்துக்கு போனேன். போய் அவர் இருந்த அலுவலகம் போனேன். அலுவலகம் போய் இந்த மாதிரி சிவாஜிகணேசன் இங்கே ஒருத்தர் வந்து இந்தியாவிலேருந்து ஒன் டே மேயராக இருந்திருக்காரு, எனக்கு அந்த டாக்குமெண்ட் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டேன். அவங்களுக்கு முதல்ல வந்து அவங்க அதை விரும்பலை. என்ன இந்தியாவிலேருந்து ஒன் டே மேயர் யார் அப்படின்ட்டு. அவங்க உடனே அவங்க ரொம்ப அசால்ட்டாக அப்படி யாரும் இல்லையே அப்படின்னாங்க. இல்லை இல்லை, he was invited by John F Kennedy அப்படின்னு. Oh, invited by John F Kennedy, yes. உடனே அது ஒரு நீக்ரோ லேடி. உடனே கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்து சிவாஜி படம் வந்துருச்சு. இவர் தானே அப்படின்னு. இவர் தான்மா. நான் இவரை பற்றி டாக்குமெண்ட்டில் இப்போ எதுவும் தர முடியும்.
அதாவது அமெரிக்காவில் நயகரா இருக்கிற இடம் மேயர் ஆஃபீஸில் சிவாஜி வந்து ஒரு நாள் மேயராக இருந்திருக்காரு.
நயகர மேயர் ஆஃபீஸில் இருந்திருக்கார். அதுக்கு முன்னாடி ஒரு நாள் மேயராக இருந்து அந்த கௌரவிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜவஹர்லால் நேரு.
ஓ,
அதுக்கடுத்து இவர் தான். அது என்ன, ஒரு நாள் வந்து மேயராக இருக்கும்போது அந்த தங்க சாவி அது சிவாஜி வீட்டில் வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க.
ஆமாம், 3 அடி நீளம் இருக்கும், பியூர் கோல்டு.
ம்.
அந்த கீயை கொடுப்பாங்க. அந்த கீயை ஒரு நாள் முழுதும் வச்சுருக்கணும் அந்த மேயராக இருக்கிறவங்க. மறுநாள் காலையில் அதே டைமில் வாங்கிக்கிடுவாங்க. இதுக்காக தான் நான் நயகரா அந்த சிட்டிக்கு போய் அந்த கார்ப்பரேஷன் மேயர் ஆஃபீஸ் போய் அதை பார்த்துட்டு வந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணேன். அது போக இன்னும் சிவாஜி கணேசனுடைய தம்பி சண்முகத்தோட மகன் வந்து ஒரு ஃபாரின் லேடியை கல்யாணம் பண்ணியிருக்கார், ஸ்காட்லாண்ட் லேடியை. அந்த லேடியை மீட் பண்ணேன். அவங்க சிவாஜி பற்றி என்ன சொன்னாங்கன்னா, இங்கே எங்கள் வீட்டில் வந்து தங்கினார்னா எங்ககிட்ட இருக்கிற எல்லா கார்களையும் அவர் தான் வாஷ் பண்ணுவார். என்ன அங்கிள் இதை போய் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, சும்மா இருமா, ஊர்லெல்லாம் என்னை செய்ய விடுவாங்களா, இந்த மாதிரி விஷயம்லாம் நான் செய்ய முடியுமா, சும்மா இருன்னு சொல்லிட்டு காரை பூரா கழுவி அந்த மேட்லாம் எடுத்து கழுவி அதை சுத்தப்படுத்தி வைப்பாராம். அது மாதிரி சமையலுக்கு மருமக என்ன சொல்லுதோ அதை இவர் செஞ்சு கொடுப்பார். இந்த காய்கறி வெட்டுறது இந்த மாதிரி இதெல்லாம் சிவாஜி அமெரிக்காவில் இருக்கும்போது இந்த விஷயங்களை பூரா அமெரிக்காவில் எங்கெங்கே போனாலும் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கு தான் 7 வருஷம் ஆச்சு.
காய்கறி வெட்டுறது, மற்ற
எழுதி முடிக்கும்போது 1500 பக்கம் வந்துச்சு. தீசிஸ் அவ்வளோ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, 1/3 ஆக்கணுன்ட்டாங்க. ஸோ 350 பக்கமாக ஆக்கி அதை வைவா ஓஸ்னு இருக்குது, வாய்மொழி தேர்வு.
ப்ரெசன்ட் பண்ணுறது. நீங்கள்
கரெக்ட். அதுக்கு என்ன பண்ணாங்க, முதல்ல ஒரு எக்ஸ்டர்னல் எக்ஸாமினேஷன் ஒரு 3-4 பேர்த்துக்கு அனுப்புவாங்க. எனக்கு
வெளியிலேருந்து ஆட்கள் வருவாங்க அங்கே.
ஆமாம், ஒரு 8 பேர்த்துக்கு அனுப்புனாங்க. அதில் 2 பேராவது ரெஸ்பாண்ட் பண்ணால் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. ஒன்று வந்து கேரளாவிலேருந்து ஒரு லேடி, அவங்க வந்து ஓகே இவருக்கு கொடுக்கலாம், சில கிராமர் மிஸ்டேக் இருக்குது அதை திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்பீனியன் கொடுத்துட்டு ஹை லெவலில் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் இவன் இந்த ஆய்வை பற்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ டெல்லியிலேருந்து ஒருத்தர், ஒரு ப்ரொஃபஸர், அவர் எழுதினார், tamil திரையுலகில் முதல் முதல் தமிழை சரியாக பேசி சிவாஜி கணேசன் தான் அப்படின்னு எழுதியிருக்காரு, அதை நீக்கணும் அவர், அது எனக்கு மாற்று கருத்து இருக்குன்னு கொடுத்துருந்தார். நான் நீக்க முடியாது, எனக்கு பிஹெச்டி கொடுக்குறதுனா கொடுங்க, கொடுக்கலன்னா விட்டுருங்க, நான் சொல்வது உண்மை. இன்னும் வாய்மொழி தேர்வில் அதை ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் அதுக்கு நான் ப்ரூவ் பண்ணேன். 2017 என்னை கூப்பிட்டு முனைவர் பட்டம் கொடுத்தாங்க.
வாய்மொழி தேர்வுக்கு அப்போது அந்த அவங்கெல்லாம் வந்திருந்தாங்களா? அவங்க
அவங்க இல்லை, அவங்க செலக்ட் பண்ணுவாங்க ஒருத்தங்களை.
ஓ
அப்போ எத்திராஜ் காலேஜில் tamil டிபார்ட்மெண்ட்டில் பேராசிரியர் புவனேஸ்வரின்னு இருந்தாங்க, அவங்கள தான் கூப்பிட்டுருந்தாங்க.
ம்
அவங்க வந்து நான் என்ன பண்ணாங்க, நான் படித்து பார்த்துட்டேன், என்னால் என்ன கேள்வி கேட்க முடியும், அவ்வளோ பயங்கரமாக எழுதியிருக்கார். ஃபாரின் ஆக்டர்ஸ்லாம் பற்றி எழுதியிருக்காரு. சார்ல்டன் ஹேஸ்டன், மார்லன் பிராண்டோ இவங்களை பற்றிலாம் நிறைய எழுதியிருந்தேன். இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணாங்கன்னு. இதுக்கு வந்து ஹாலிவுட் புக்ஸை பூரா நிறைய வாங்கி படித்தேன். அதாவது சிவாஜி 52 அறிமுகமாகறார்ல, 52 அறிமுகமாகி கிட்டத்தட்ட ஒரு 80 அது வரைக்கும் அந்த எத்தனை காலம் இருக்கார். அவர் காலத்தில் வாழ்ந்த ஹாலிவுட் ஆக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் எத்தனை படம் நடித்தாங்க, எப்படி எப்படி நடித்தாங்க அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணேன். அதில் தான் பிராண்டோ வந்து அவர் ஸ்டெல்லா ஆட்லர் அப்படின்னு ஒரு லேடிக்கிட்ட அவர் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கார்.
ஓ
அந்த ஸ்டெல்லா ஆட்லர் சொல்லிக் கொடுத்த நடிப்பு தான் பிராண்டோ நடிக்கிறது. பிராண்டோ நெத்தியை சுருக்கிறது, நடக்கிறது, திரும்பி பார்க்குறது, இதெல்லாம் சிவாஜிக்கு அவருக்கும் ரிசம்பிளன்ஸ் இருக்கும்.
மார்லன் பிராண்டோவுக்கும் அதை வந்து வித்தியாசம் ஒப்பீடு பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம், பண்ணி பார்த்துட்டு மார்லன் பிராண்டோ வந்து சிவாஜிக்கிட்ட நிற்க முடியாதுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அது அமெரிக்க நாட்டில் மிக உயர்ந்த நடிகர். ஏன் சிறந்த நடிகர் சிவாஜின்னு கேட்டீங்கன்னா, அங்கே இவர் பேசுனது tamil, அவர் பேசுனது இங்கிலீஷ். இப்போ இந்த டைலாக் டெலிவரி பார்த்தீங்கன்னா, மார்லன் பிராண்டோ பேசின டைலாக் டெலிவரி பெருசான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டனி ஸ்பீச்னு ஷேக்ஸ்பியர் ட்ராமாவில் சொல்லுவாங்கள்ல, அவர் அதில் அவர் பேசுகிறதுக்காக பயிற்சி எடுத்துக்கிட்டாருன்னு நியூஸ் பேப்பரில் அமெரிக்காலெலாம் வந்துச்சு, எப்படி பேசணும் அப்படின்னு. சிவாஜி அந்த மாதிரி எந்த பயிற்சியும் எடுத்துக்கல. அப்போது அவர் வந்து இவரை காட்டிலும் சிவாஜி பெட்டர். சிவாஜிக்கு மேலே ஒரு சிறப்பான நடிகர் அப்படின்னு நான் கருதுறது சார்லி சாப்ளின். டைலாக் இல்லாமல் நம்ம அவர் நடிக்கிறது, அவர் வருத்தப்படுறது, அவர் சிரிக்கிறது, அவர் பசியோடு இருக்கிறதெல்லாம் நம்மளை உணர வச்சார் பாருங்க, அவர் பெரிய நடிகர். அப்போ இப்போ சவுண்டெல்லாம் இல்லை. அதுக்கடுத்து வேர்ல்டில் சார் யார் என்ன நினச்சாலும் சரி, அவர் தான் சிவாஜிகணேசன் தான். இதை எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கிறதுக்காக போஸ்ட் டாக்டர் ஃபெலோஷிப்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அப்ளை பண்ணேன் 2-3 யூனிவர்சிட்டிஸ். அதில் வந்து மார்லன் பிராண்டை பற்றியும் சிவாஜிகணேசன் பற்றி கம்பேர் பண்ணியே நம்ம பேசலான்ட்டு ஏஎல் யூனிவர்சிட்டிலேருந்து கொடுத்துருந்தாங்க. நீ ஆக்லாண்ட் யூனிவர்சிட்டிலேருந்து வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னால் போக முடியல அந்த சூழ்நிலை. அதுக்கப்புறம் இது புத்தகமாக வெளியேறணும்னு சொல்லிட்டு
இப்போ நீங்கள் அந்த ஆய்வெல்லாம் முடித்ததுக்கு பிறகு சிவாஜி அவர்கள்ட்ட அதை காண்பிச்சிங்களா அவரை?
இல்லை, அவர் அப்போ போயிட்டார்ல, அவர் போயிட்டார் 2016 2001 இறந்துட்டார்.
ம் ஓ இதுக்கு இடையில நீங்கள் அவரை சந்திச்சிங்களா, இந்த ஆய்வு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு?
இல்லை 2010 தானே ஆரம்பிக்கிறேன்.
ம் ம்
ஆனால் சென்னைக்கு வந்ததுலேருந்து அவரை ரெகுலராக பார்ப்பேன்.
ம்
அவர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து நீங்கள் அந்த படத்தில் அப்படி நடிச்சிங்க இப்படி நடிச்சிங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வீட்டில் ராம்குமார், பிரபு, அவர் தம்பி மகன், அவருடைய பொண்ணுங்க சாந்தி இருக்காங்கல்ல, அவங்க மூத்த மக, அவங்க இளைய மக தேன்மொழி, இவங்ககிட்டலாம் அவங்க அப்பா பற்றி கேட்டிருக்கேன். அதில் தேன்மொழிங்கிட்ட கொஞ்சம் ஓப்பனாக சொல்லுங்கள், உங்கள் அப்பா இவ்வளோ பெரிய நடிகருங்கிறது உங்களுக்கு எப்போ தெரியும்னு கேட்டேன். இறந்த பிறகு தான் சார் தெரியும் இவ்வளோ பெரிய நடிகராக நடிச்சிருக்காருன்னு.
அட கடவுளே!
ஏன்னா இவங்கெல்லாம் இவங்க சர்ச் பார்க்கில் ஜெயலலிதா படித்த ஸ்கூலில் தான் படித்தாங்க, இங்கிலீஷ் தான். அது மாதிரி பிரபு ராம்குமார் இங்கிலீஷ் பேசுகிறத பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அமெரிக்கன் மாதிரி தான் பேசுவாங்க. இதில் பிரபுவுக்கு வேகமாக tamil வாசிக்க வராது, ராம்குமார் வாசிப்பார். இப்போ இந்த இங்கிலீஷு தான் பிரதானமாக வச்சுருப்பாங்க. அப்படின்னு அதனால் இவங்ககிட்ட ஒன்று அவங்கவுங்க ஆங்கிளில் உங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டு சில விஷயங்களை. சிவாஜியோடைய தம்பி சண்முகத்தோட ஒய்ஃப் இருந்தாங்க, நல்ல நிலைமையில இருந்தாங்க, இப்போவும் இருக்காங்க. அவங்கள்ட்ட நிறையா கேட்டேன். அவங்க சொன்னாங்க, சிவாஜியோடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ண வேணுகோபால் சாந்தி தேட்டர் மேனேஜராக இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன். அவரும் நிறையா விஷயம் சொன்னார். எனக்கு அவர் மச்சினேங்கிறத காட்டிலும் அவருடைய நடிப்பில் நான் மனசை பறி கொடுத்தேன் சார் அப்படின்னு சொல்லி அவர் நிறைய விஷயம் இப்படி எல்லா விஷயத்தையும் தொகுத்து தொகுத்து சிவாஜி குடும்பம்னு தனி சாப்டர் கொடுத்துருக்கேன்.
ஓ! சிவாஜியோட அன்னை இல்லம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு எல்லாரும் பேசுவாங்க. அது குறிப்பாக காரணம் கூட்டு குடும்பம், அந்த ஒற்றுமை. அங்கே வந்து எவ்வளவு பேர் இருந்தாங்க, அவங்களுடைய அன்றாட லைஃப் எப்படி இருந்தது, அதை நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க?